ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு நீங்களே வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. எல்லாருமே எக்ஸாம்க்கு வந்து சின்சியராக படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். TnTet எக்ஸாமுக்கு அது இன்னும் 12 டேஸ் மட்டும்தான் இருக்குது. அதுக்கான பிளான் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் எந்த ஒரு கோச்சிங் கிளாஸும் போகாமல் செல்ஃப் ஸ்டடியாக ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு கையில் ஒரு குழந்தையோடு வச்சுக்கிட்டு படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் படிக்கலை அப்படின்னா கூட இனிமே படிக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ லாஸ்ட் மினிட்ல எல்லாருக்குமே ஒரு தாட் இருக்கும், 12 டேஸ் தான் இருக்குது, நம்ம என்ன படிக்க போகிறோம், எப்படி பாஸ் ஆக போகிறோம், அப்படியே போய் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும் இல்லையா? அந்த தாட் வந்து நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னும் 12 டேஸ் இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். 12 டேஸ் ப்ளஸ் நைட் டைமும் இருக்குது. 12 + 12 மொத்தம் வந்து 24 டேஸ் இருக்குது அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அதில் வந்து நைட்டில் ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் மட்டும் எக்ஸப்ட் பண்ணிவிட்டு மீதி ஹவர்லாம் நம்ம படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து 82 மார்க்ஸ் வந்து எடுக்க முடியும். நமக்கு ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாளுன்னு சொல்கிறத விட ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு வந்து பொன்னான நேரம் தான் சொல்லணும். அதனால் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி படித்தோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக வந்து வின் பண்ண முடியும். இது வந்து 12 டேஸுக்கான ஸ்டடி பிளான் வந்து நான் போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் தான் நான் போட்டிருப்பேன். கண்டிப்பாக வந்து கம்மியாக நான் போடல. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களால் வந்து வின் பண்ண முடியும். அதுவும் கையில் வந்து குழந்தை வச்சுருக்கிறவங்களுக்கு டைமே இல்லையே, குழந்தைய பார்க்கவே டைம் சரியாக போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்டடி பிளானு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் நம்ம நேரமாக 4 மணிக்கு எந்திரிச்சோம் அப்படின்னா அந்த டைம் வந்து ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம ஹார்டான சப்ஜெக்ட் படிக்கும்போது நம்ம மைண்டில் அப்படியே நிற்கும். அதனால் வந்து 4லேருந்து 6 வரைக்கும் நீங்கள் 2 மணி நேரம் டைம் எடுத்துகிட்டு அந்த டைமிங்கில் வந்து நீங்கள் படிக்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 4 AM to 6 PM போட்டேன், சாரி 6 AM தான். இந்த டைமில் வந்து காலையில் நம்ம எது படித்தாலும் அப்படியே ஞாபகமாக இருக்கும். அதனால் அந்த ஏர்லி மார்னிங் வந்து படிக்கிறத வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அந்த டைமை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நம்ம வீட்டு வேலை கண்டிப்பாக இருக்கும். எல்லாருக்குமே அதிகமாக இருந்தாலும் கம்மியாக இருக்கவே இருக்காது. 10 கை இருந்தாலும் பத்தாது, அந்த அளவுக்கு நமக்கு வந்து வேலை அதிகமாக இருக்கும் இல்லையா? இந்த 6 to 9 அந்த 3 மணி நேரத்தில் வந்து நம்ம எல்லா வேலையும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடணும். என்னோடய ரொட்டீன் பார்த்திங்கன்னா காலையில் நான் நேரமாக எழுந்திரிச்சேன் அப்படின்னா குக்கிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு ரெண்டுமே காலையிலேயே செஞ்சுருவேன். அதுக்கப்புறம் பாப்பா ஸ்கூல் அனுப்புறது, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் அனுப்புறது, அதுக்கப்புறம் வீட்டை க்ளீன் பண்ணுறது, வெசல் வாஷ் பண்ணுறது, ட்ரெஸ் வாஷிங், அதுக்கப்புறம் பாப்பா இருந்துச்சுன்னா பாப்பா குளிக்க வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறது, இது எல்லாமே நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்கு வந்து 9:30 ஆகிடும். அதுவும் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை அப்படின்னா வந்து 8:30க்குலாம் எல்லாம் முடிச்சிருவேன். எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக வந்து 8:30க்குலாம் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து அதர் ஒர்க்ஸ் இருக்கும் இல்லையா, சின்ன சின்னதாக, அதை மட்டும் தான் செஞ்சிட்ருப்பேன். ஆனால் இப்போ வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கிறதுனால நம்ம எல்லா வேலையும் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக ஷார்ட் அண்ட் ப்ரீஃபாக வந்து நம்ம முடிச்சிடணும். அதுக்கப்புறம் 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் 1 மணி நேரம் எதுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, குழந்தைய வந்து கண்டிப்பாக சாப்பிட வைக்கணும், அதுக்கப்புறம் தூங்க வைக்கணும். இது ரெண்டுமே பண்ணுறதுக்கு ஆஃப் அன் ஹவர் மேலேயாவது ஆகும். அதனால் அந்த இடத்துல வந்து 1 hour போட்டிருக்கேன். இந்த டைம்லேயே வந்து நாமளும் குளிச்சுட்டு நாமளும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி ஷெடியூல் போட்டு ஃபாலோ பண்ணும்போது நம்மளால் அந்தந்த டைமிங்கில் அந்தந்த வேலையை வந்து நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நம்ம ரீட் பண்ணலாம். தாராளமாக வந்து ரீட் பண்ணலாம். 3 hours வந்து தாராளமாக வந்து ரீட் பண்ணலாம். இந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து எந்த சப்ஜெக்ட் வந்து இந்த டைமில் படிக்க முடியுமோ அந்த சப்ஜெக்ட் வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. தமிழ் படிக்கலாம், அப்படி இல்லைனா இங்கிலீஷ் படிக்கலாம், அப்படி இல்லைனா மேக்ஸ் கூட படிக்கலாம். மார்னிங்லேயே வந்து 10 o'clockலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மேக்ஸ் கூட வந்து நம்ம பார்க்கலாம். அது மாதிரி உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த டைம் யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லன்ச் வந்து 1லேருந்து 1:30 ஆஃப் அன் ஹவர் மட்டும்தான் நான் விட்டுருக்கேன் பிரேக்கு. ஆஃப் அன் ஹவர் வந்து போதும்னு நினைக்கிறேன், அதனால் ஆஃப் அன் ஹவர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1:30லேருந்து 3:30 வரைக்கும் நம்ம ரீட் பண்ணலாம். கரெக்டாக வந்து 2 hours இருக்கும் இல்லையா, 2 ஹவர்ஸில் இங்கிலீஷ் கூட நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளால் எது முடியுதோ அதை வந்து ஈஸியாக நம்ம அந்த இடத்துல படிச்சிக்க முடியும். ஏன் வந்து இங்கிலீஷ் சப்ஜெக்ட் அப்போ பார்க்க சொன்னேன் அப்படின்னா, மத்தியானத்தில் கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து ஸ்லீப்பிங் ஃபீல் இருக்கும் இல்லையா, அதனால் வந்து நம்ம இங்கிலீஷ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து அவ்வளோவா தூக்கம் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அதில் அப்ஜெக்டிவ் டைப்ஸ்லாம் நம்ம பார்க்க முடியும். ஒரு 1 hour எடுத்துகிட்டு அதில் எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அந்த பேட்டர்ன்லாம் வந்து நம்ம இங்கிலீஷில் பார்க்க முடியும். அதனால் அந்த டைம் வந்து நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பழைய கொஷின் பேப்பர், அப்புறம் புக் பேக் கொஷின்ஸு, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நாமளே வந்து வளர்த்துக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. அதனால் வந்து இங்கிலீஷ் நான் சூஸ் பண்ணிக்கலாம் மதியம் டைமில். உங்களுக்கு எது இஷ்டமாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து அது இங்கிலீஷ் பிடிக்கும், அதனால் அதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 3:30லேருந்து 4:30 வரைக்கும் கண்டிப்பாக ஒர்க் இருக்கும். அந்த டைமில் வந்து கிட்ஸ் வந்து நம்ம ஸ்கூல்லேருந்து போய் பிக்கப் பண்ணுற டைமாக தான் இருக்கும் கண்டிப்பாக. இது வந்து எல்லோரும் வந்து போய் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கவங்க வீட்டில் எப்படியோ அதை பொறுத்து தான். இப்போ எங்கள் வீட்டில் வந்து நான் மட்டும்தான் போய் கூட்டிகிட்டு வர முடியும். வீட்டில் ஆள் இல்லை அப்படின்னா நாம தான் போய் கூட்டிகிட்டு வந்தாகணும். அப்படி இல்லைன்னா ஸ்கூல் வந்து தூரமாக இருந்துச்சு அப்படின்னா வேன் வந்து போட்டிருப்பாங்க. அதனால் வேனில் வந்து பாப்பா வந்துடுவாங்க, இல்லை குழந்தைங்க வந்துடுவாங்க இல்லையா. சில பேர் வந்து வேன்லேயே அனுப்புவாங்க, சில பேர் வந்து போய் கூட்டிகிட்டு வருவாங்க. அதனால் வந்து அந்த டைம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்கள வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அவங்கள விளையாட வச்சுட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து 1 மணி நேரம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து 1 ஹவருங்கிறது பத்தாதுன்னே சொல்லலாம். ஏன்னா 2 குழந்தைங்க இருக்கும்போது 2 பேரும் விளையாடுவாங்க, அதை நம்ம விளையாட வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்க சண்டையும் போடுவாங்க, அதையும் நம்ம விளக்கணும். நான் வந்து ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இது நடக்கும் தானே.
இருக்கா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அந்த டைமில் வந்து கண்டிப்பாக நம்ம பக்கத்தில் தான் இருக்கணும். ஆனால் நான் 1 ஹவர் தான் போட்டிருக்கேன். ஏன்னா அதிலே வந்து நம்ம மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 4:30லேருந்து 6:30 வரைக்கும் ரீட் பண்ணலாம். கண்டிப்பாக அதில் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நம்ம ரீட் பண்ண முடியும். ஈவினிங் டைமில் வந்து நம்ம எந்த சப்ஜெக்ட் வேணால் படிச்சுக்கலாம். இப்போ சயின்ஸ் படிக்கலாம், மார்க் கொஷின்ஸு, முக்கியமான லெசன்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம இந்த டைமில் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 6:30லேருந்து 8:30 வரைக்கும் மறுபடியும் நம்ம வந்து ஒர்க்கை வந்து ரொட்டீன் திரும்ப அதையே நம்ம பண்ண போகிறோம். என்னென்ன ஒர்க்கு நமக்கு இருக்கும், எப்படி டின்னர் ஒர்க்லாம் பண்ணுவோம் இல்லையா, நைட்டு சமைக்கிறதுக்கான வேலையெல்லாம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் அந்த டைமிங்லாம் பண்ணி முடிச்சிடணும். ஒரு சிலர் வந்து 8 மணிக்கு மேலே வந்து டின்னர் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நான் வந்து அப்போ பண்ண மாட்டேன். 6:30 மேலேயே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அப்போவே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவேன். 6:30லேருந்து 8:30 வரைக்கும் இந்த நைட்டு ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் இந்த டைம் வந்து சூஸ் பண்ணிக்கிறது. இது வந்து குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் தான் ஆகும். அதுக்கப்புறம் இன்னும் 1 ஹவர் எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது, அவங்களுக்கு ஹோம் ஒர்க் சொல்லி தரது, அப்புறம் நம்ம சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து 1 ஹவர் சேர்த்தி மொத்தம் 2 ஹவர்ஸ் வந்து போட்டிருக்கேன். குக்கிங்கும் முடிச்சுட்டு நாமளும் சாப்பிட்டு குழந்தைங்களையும் சாப்பிட வச்சுட்டு அவங்களுக்கு ஹோம் ஒர்க் சொல்லி கொடுக்குறது, இந்த எல்லாமே வந்து 2 ஹவர்ஸில் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 8:30க்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி 10:30 வரைக்கும் தாராளமாக வந்து ரீட் பண்ணலாம். 2 ஹவர்ஸு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக 2 ஹவர்ஸ் வந்து ரீட் பண்ணலாம். இந்த டைமில் வந்து நமக்கு என்ன சப்ஜெக்ட் முடியுதோ அந்த சப்ஜெக்ட் வந்து இப்போ படிக்கலாம். இப்போ ஒரு தமிழ் எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து கிராமர் கூட நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம இந்த டைமில் வந்து படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 10:30க்கு மேலே 11:30 வரைக்கும் 1 ஹவர், அந்த 1 ஹவர் தான் வந்து ரிவிஷன் வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணணும். காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்ம என்ன படிச்சிருக்கோமோ அதை தான் வந்து நம்ம அந்த டைமில் ரிவிஷன் பண்ண போகிறோம். ரிவிஷன் பண்ணலை அப்படின்னா நம்ம என்ன படிச்சிருக்கோமோ அது வந்து வேஸ்ட்டு. அடுத்த நாள் வந்து நம்ம கண்டினியூ பண்ணும்போது முன்னாடி நாள் படித்தது வந்து எதுவுமே தெரியாது, ஞாபகத்தில் இருக்காது. அதனால் வந்து நம்ம எவ்வளோ படிக்கிறோமோ அந்த அளவுக்கு ரிவிஷன் இருக்கணும். ரிவிஷன் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து மைண்டில் வச்சிக்க முடியும் நம்ம படித்தது எல்லாமே. ஸோ கட்டாயம் வந்து 1 ஹவர் ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தூங்க போகலாம். டோட்டலாக வந்து ஸ்டடி ஹார்ஸ் வந்து 12 ஹவர்ஸ் வருது. இந்த 12 ஹவர்ஸ் வந்து ஒரு ஒரு நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணி படிக்கும் போது கண்டிப்பாக நிறைய படிக்க முடியும், நிறைய ரிவிஷனும் பண்ண முடியும். கண்டிப்பாக நான் போட்டிருக்க ஷெடியூல் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணும்னா நீங்கள் 1 டே ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் கண்டிப்பாக ஒரு ஷெடியூல் இல்லாமல் நம்மளால் எதையுமே பண்ண முடியாது. அந்தந்த டைமில் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஷெடியூல் போட்டால் மட்டும்தான் அந்த டைமில் அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஆனால் இது வந்து நம்ம பெரியவங்களாக இருக்கும்போது இது கண்டிப்பாக ஃபாலோ பண்ண முடியும். அதே நம்ம குழந்தைய வச்சுட்டு இருக்கும்போது குழந்தை வந்து நம்ம இந்த நேரத்தில் தான் நம்ம ரொட்டீன் பண்ணி வச்சுருப்போம். இந்த நேரத்தில் தூங்க வைக்கணும், இந்த நேரத்தில் குளிக்க வைக்கணும், இந்த நேரத்தில் சாப்பிட வைக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அது பண்ணிட முடியும், மோஸ்ட்லி பண்ணிடலாம். ஆனால் ஒரு சில நாள் வந்து குழந்தைங்களால அந்த டைம் வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு வந்து தூங்க மாட்டாங்க, ஒரு நாளைக்கு வந்து நல்லா தூங்குவாங்க, ஒரு நாளைக்கு சாப்பிட மாட்டாங்க, ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்க. அப்புறம் ஒரு சில நாள் அழுவாங்க, ஒரு சில நாள் அழமாட்டாங்க, ஒரு நாள் நல்லா விளையாடுவாங்க. இது எல்லாமே வந்து குழந்தைங்கக்கிட்ட இருக்கிறனால அந்த டைம் கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஒரு சில டைம் வந்து நம்ம அந்த டைமிங் வந்து மேனேஜ் பண்ண முடியாது. அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னா, வேறு டைம் வந்து குழந்தைங்க நல்லா தூங்குவாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து நம்ம படிக்கிற டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி டெய்லி வந்து குழந்தைங்க நமக்கு வந்து நியூசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு நாள் தான் நடக்கும். அதனால் அந்த டைமிங்கில் மட்டும் நம்ம டைம் சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் முக்கியமாக குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் பெட்டராக வந்து வர முடியும், எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து சோஷியல் சயின்ஸில் எது எதில் இம்பார்ட்டண்ட் லெசன்ஸ் அப்படின்னு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வேணுமா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வேணுங்கிற வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.